வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் நூலகங்களை பற்றி சில முக்கிய குறிப்புகளை பார்க்கலாம். இந்த குறிப்புலாம் வந்து எக்ஸாமில் கேட்க ரொம்ப வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா சமீபத்தில் நடந்த 2024 group4 தேர்வில் இதை பற்றி கேட்டிருந்தாங்க. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதே போல் நம்ம சேனல் சார்பாக இப்போது நீதித்துறைக்கு வேகன்சி வெளியிட்டிருக்காங்க இல்லைங்களா, அதுக்காக ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் ஒன்று கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கிலேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. டெஸ்ட்டு வந்து முற்றிலும் ஃப்ரீ தான். அதுக்கான ஷெடியூலும் நம்ம வந்து டெலகிராம் சேனலில் ஷேர் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி கொஷின் பேப்பரோட பிடிஎஃப்பும் சரி, அதுக்கான ஆன்சரும் சரி டெலகிராமில் தான் வந்து ஷேர் பண்ணுவோம். அதனால் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க வந்து டெலகிராம் சேனல் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணி அந்த டெஸ்ட்டை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது முதல் வரி என்னன்னு பாருங்கள். ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழ்பெற்றது வந்து தஞ்சை சரஸ்வதி நூலகம். சரிங்களா? இந்த நூலகத்தோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய மொழிகள் அனைத்திலும் உள்ள ஓலைச்சுவடிகள் வந்து இங்கே பாதுகாக்கப்படுகின்றது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்க. ஆசியாவிலே மிக பழமையானது, அதாவது நம்மளுக்கு வந்து பழமையானதுன்னா முதன்மையானது சொல்லுவாங்க இல்லைங்களா. பழசு எது சொல்லுவோம்னா முதல் எது ஸ்டார்ட் பண்ணாங்களோ அதான் சொல்லுவோம். அது நம்மளுக்கு வந்து சரஸ்வதி இருக்காங்க இல்லைங்களா, அவங்க தான் வந்து நம்மளோட கல்வி கடவுள். அதாவது முதன்மைன்றத ஒரு விஷயத்துக்கோட முதன்மையானவங்கன்னு யார் சொல்லுவோம்னா நம்ம வந்து கடவுளை சொல்லுவோம் இல்லைங்களா. இந்த கல்வி நூலகம்னா கல்வி சம்மந்தப்பட்டது இல்லைங்களா. அந்த நூலகம் வந்து முதன்மையானவங்க வந்து கடவுள். அந்த கல்விக்கு சம்மந்தப்பட்ட கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சரஸ்வதி. இது வச்சு ஆசியாவில் மிக பழமையான நூலகம் வந்து சரஸ்வதி நூலகம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இங்கே வந்து இந்திய மொழிகளில் உள்ள ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படுகின்றன. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இந்தியாவில் தான் வந்து சரஸ்வதி ஃபேமஸ். சரிங்களா? மற்ற நாட்டிலலாம் மற்ற வேறு வேறு கடவுள்லாம் வந்து வழிபடுவாங்க இல்லைங்களா. அதனால் இந்தியாவில் இருக்க ஓலைச்சுவடி, அந்த சாமியோட ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா ஓலைச்சுவடி கையில் இருக்கும். சரிங்களா? அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். இந்திய மொழிகள் அனைத்திலும் உள்ள ஓலைச்சுவடிகள் இங்கு பாதுகாக்கப்படுகின்றன அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகம் உள்ள நூலகம் வந்து கன்னிமாரா நூலகம். சரிங்களா? இது வந்து சென்னை எழும்பூரில் அமைந்துள்ளது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்க. தமிழ் நூல்கள், சரிங்களா, தமிழ் நூல்கள் அதிகமாக இருக்கிறது கன்னிமாரா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, மாறாமல், அதாவது நம்மளோட கலாச்சாரம் இந்த பண்பாடுலாம் மாறாமல் இருக்கணும்னா நம்ம வந்து தமிழ் பாரம்பரியத்தை பின்பற்றணும் இல்லைங்களா. அதாவது அது மாறாமல் இருக்கணும்னா நம்ம வந்து தமிழ் கலாச்சாரத்தை பின்பற்றணும். அதை வச்சு தமிழ் நூல்கள் அதிகமாக இருக்கிறது வந்து கன்னிமாரா நூலகம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து சென்னை எழும்பூரில் இருக்குது. இது தெரிஞ்சு வச்சுங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் என்ற பெருமைக்குரியது வந்து திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். இது வந்து கேரளா திருவனந்தபுரம்னா, சரிங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பொது நூலகம்னா பொதுவாக எல்லாருக்கும் வந்து ஒரு நூலகம் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா மக்கள் வந்து ஆனந்தம் அடைவாங்க இல்லைங்களா? அதை வச்சு திருவானந்தம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு, ஆனந்தம்ன்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு திருவனந்தபுரம் ஆனந்த அப்படின்ற வார்த்தை வருது இல்லைங்களா? அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கொல்கத்தாவின் 1836இல் ஸ்டார்ட் பண்ணி 1953இல் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட தேசிய நூலகம் தான் வந்து இந்தியாவிலேயே பெரிய நூலகம், சரிங்களா? இது வந்து ஆவண காப்பக நூலகமாக திகழ்கிறது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ இந்தியாவிலேயே பெருசுனா கொல்கத்தா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கொல்கத்தானா கொள்ளை அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. கொள்ள அளவு லாபம் பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதனால் அதை வச்சு அதிக அளவு நூல்கள் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா? அதை வச்சு இந்தியாவில் பெருசுன்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவின் நூலகம், சரிங்களா? இதே வந்து ஆசியாவில் பெருசு எதுன்னு பார்த்தீங்கன்னா சீனாவில் இருக்கிற நூலகம். அதை தெரிஞ்சு வச்சுங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உலகத்தில் எது பெருசுன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கிற library ஆஃப் காங்கிரஸ், சரிங்களா? இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், காங்கிரஸ்ன்றது நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? பரிச்சயமான வார்த்தை தான் காங்கிரஸ்ன்றது. இங்கே library ன்னு இருக்கு இல்லைங்களா? library னா நூலகத்துக்கு இங்கிலீஷில் பேர் வந்து library. இதை வச்சு உலகத்திலேயே மிக பெருசு வந்து library ஆஃப் காங்கிரஸ். அது வந்து அமெரிக்காவில் இருக்குது. அமெரிக்காவில் குறிப்பிட்டு எங்கன்னு பார்த்தீங்கன்னா வாஷிங்டனில் இருக்குது, சரிங்களா? இதை தெரிஞ்சு வச்சுங்க. இதே வந்து ஆசியாவில் பெரிய நூலகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சைனாவில் இருக்கிற நூலகம், சரிங்களா? அடுத்து இந்தியாவில் எது பெருசுன்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தா நூலகம். இது வந்து எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அலிப்பூர், சரிங்களா? இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கொல்கத்தானா கொல்றது, கொல்றது அலிப்பூர் அழிக்கிறது, சரிங்களா? அழிக்கிறது கொல்றது, இது ஞாபகம் வச்சு இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஆவண காப்பக நூலகமாக இருக்கிறது எதுன்னு கேட்பாங்க. அதுவும் வந்து கொல்கத்தா நூலகம் தான். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இதுதான் வந்து இருக்கிறதுல பெருசு இல்லைங்களா நூலகம். அதனால் வந்து இதில் ஆவணம் வந்து பாதுகாக்கப்பட்டு வச்சுருப்பாங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. நிறைய இடம் இருக்கு இல்லையா, அதனால் நிறைய ஆவணங்களை சேர்த்து பாதுகாக்கலாம், சரிங்களா? இதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் நம்ம சொன்ன மாதிரி நீதித்துறை சார்பாக வேகன்சி வந்திருக்கு இல்லைங்களா, அதுக்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு, அது வந்து கொஷின் ஷேர் பண்ணி ஆன்சர் ஷேர் பண்ணியாச்சு. அது வந்து டெலகிராம் குரூப்பில் இருக்குது. இதை டெஸ்ட் பேட்ச் வந்து யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டெலகிராம் குரூப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காண் ஜீவா. நன்றி, வணக்கம்.